அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிவு என்றால் என்ன என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்பமாக கல்விகள் சம்பந்தப்பட்டவைகளை எல்லாம் பார்த்துவிட்டு இப்போது அறிவு என்றால் என்ன, அந்த கல்விக்கும் அறிவுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவு என்பதற்கு நான்கு விதமான விளக்கங்களை கூறினார்கள். அதிலே முதல் விளக்கம்தான் மிகவும் ஏற்றது என்பதாகவெல்லாம் கூறினார்கள். அறிவு என்பது ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய ஒரு நூல், ஒரு பிரகாசம். இதை சிந்திப்பதற்கு ஒரு விஷயங்களை சொன்னால் சொல்லிய பிறகு, ஒரு கல்விகளை கற்ற பிறகு ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்ப்பதற்கு, சிந்திப்பதற்கு உண்டான ஒரு நூல், ஒரு பிரகாசம் என்பதாகவெல்லாம் விளக்கம் கூறினார்கள். ஒரு விஷயத்தை சொன்னவுடன் புரிவதற்கு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனதிலே மனப்பாடம் செய்வதல்ல, அதை விளங்கிக் கொள்வதற்கு உண்டான சக்தி இருக்கின்றதே, அப்படிப்பட்ட ஒரு நூறு தான் என்பதாகவெல்லாம் விளக்கம் கூறிக்கொண்டே வந்தார்கள். இதிலே இந்த அறிவை போன்றதுதான் ஈமான் என்பதாகவும் குறிப்பிட்டார்கள். நாம் சென்ற தொடர்களிலே பார்க்கும் பொழுது அறிவு, அதாவது ஒரு அறிஞர் என்பதற்குண்டான விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருந்தாங்க, யார் அல்லாஹ்வை கொண்டும் நபிமார்களை கொண்டும் உண்மைப்படுத்தி இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு நபிமார்களை உண்மைப்படுத்துகின்றார்களோ அவர்கள் தான் உண்மையில் அறிவாளிகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸை எல்லாம் பார்த்தோம். அந்த வகையில பார்க்கும்போது எப்படி அறிவு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவித அறிவுகளும் சரி, நாம் படிக்கக்கூடிய கல்விகளும் சரி, ஒரு மனிதனிடம் ஏற்கனவே உள்ளதுதான். அதோடு சில சில விஷயங்களோடு சில விஷயங்கள் தொடர்பு படுத்தும் பொழுது அது நம்முடைய நினைவுக்கு வருகிறது. நாம் இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம் இன்னைக்கு ஒரு புது கல்வியை கற்றுக்கொண்டோம் என்பதாக. ஆனால் அறிவு என்பதாக பார்க்கும் பொழுது நம்ம குர்ஆனிலேயும் பார்த்திருப்போம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அல்லம ஆதம் அல் அஸ்மா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாவித கலைகளையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்து விட்டான் என்பதாக குர்ஆனுடைய வசனம் சொல்லும். அதே மாதிரி ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பதாகவே அவனிடத்திலே எல்லாவித அறிவுகளும் அவனுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அவன் எது எதோடவெல்லாம் தொடர்பு கொள்கின்றானோ அந்த வகையான அறிவுகளை எல்லாம் இவன் தனக்கு ஞாபகத்தில் கொண்டு வந்து கொள்கிறான் என்பதாக பார்த்தோம். அந்த வகையில் தான் ஈமானும் ஒரு மனிதன் பிறக்கக்கூடிய பிறப்பதற்கு முன்பதாகவே அவனுக்குள்ளேயே ஈமானும் இருக்கின்றது என்பதாகவெல்லாம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தந்தாங்க. குர்ஆனுடைய வசனமும் அந்த மாதிரி தானே சொல்லுது. ஒவ்வொரு மனிதனும் இஸ்லாமிய அமைப்பின் பிரகாரமே, இஸ்லாமிய அடித்தளத்தின் பிரகாரமே பிறக்கின்றான். ஃபித்ரத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய இயற்கை மதத்திலே தான் பிறக்கின்றான் என்பதாகவெல்லாம் திருமறை வசனங்களும் கூட சொல்லுது. அப்ப சில நபர்கள் அதை ஏத்துக்கிறாங்க, சில நபர்கள் ஏற்றுக்கொள்ளல. இப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய அடித்தளத்திலும் அவனுக்கு ஈமான் இருக்கின்றது. இந்த வகையிலே மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அதை நாம் சொல்லக்கூடிய சமயத்தில் நினைவு கூர்ந்து அதை ஏற்றுக்கொண்டவர்கள் முஃமின்கள் என்பதாக ஒரு வகையினர். அதை நாம் ஞாபகப்படுத்தும் பொழுது அதை ஞாபகம் கொள்ளாமல் அதை மறந்து அதை ஏற்றுக்கொள்ளாமலேயே இருப்பவர்கள் காஃபிர்கள், குஃபார்கள் என்பதாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். இப்படியெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு வராங்க. அல்லாஹ் தஆலா திருமறையிலே பல செய்திகளை குறிப்பிடுவான், பலவிதமான சம்பவங்களை சொல்லுவான். இவைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அதனுடைய இறுதியில அந்த ஆயத்தினுடைய முடிவுல ல அல்லஹும் யததக்கரூன், அவர்கள் நினைத்து பார்க்க மாட்டார்களா, நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த செய்திகளை எல்லாம் அவர்களிடத்தில் நாம் சொல்கிறோம் என்பதாகவெல்லாம் பல திருமறை வசனங்கள் தான் அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்லுவான். சூரத்துல் பக்ரால இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனமாக இந்த வசனம் வருது. ல அல்லஹும் யததக்கரூன், நாம மேலே சொன்ன அந்த செய்திகளை எல்லாம் இவர்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா என்பதாக கேட்பாங்க. இதற்கு முன்னால் அந்த வசனம் வருவதற்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லியிருப்பான், இந்த மாதிரி பல நபிமார்களுடைய செய்திகளை எல்லாம் சொல்லியிருப்பான். சொன்ன பிறகு அதை இவர்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா என்பதாக கேட்டா, அப்ப இவங்க எப்படி அதை நினைத்து பார்ப்பது? இன்னைக்கு நாம குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம், ஓதக்கூடிய சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை நாம எப்படி நினைத்து பார்க்க முடியும்? ஏற்கனவே நமக்கு அது தெரிஞ்சிருந்தா, அதை அது நம்முடைய வாழ்வில் நடந்திருந்தா நாம நினைத்து பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அது நடக்கல, எப்பவோ எங்கேயோ நடந்தது. அதை நாம் நினைத்து பார்ப்பது என்றால் எப்படி? இதை விளங்க வேண்டும். அதே மாதிரி இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் சொல்லும்போது வழி எத்ததக்கர உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் அதை நினைத்து பார்ப்பதற்காக. இந்த எத்ததக்கர என்ற அந்த வார்த்தை திக்ரு, திக்ரு செய்யறோம்ல, நினைத்தல், அந்த திக்ருனா நினைத்து பார்க்குதல்னு அர்த்தம். அதுல இருந்து வரக்கூடிய வார்த்தை தான் அந்த வழி எத்ததக்கர உலுல் அல்பாப் என்ற அந்த வார்த்தையும். அப்ப அறிவுடையவர்கள் நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த செய்திகளை எல்லாம் நாம சொன்னோம்னு சொல்லிட்டு முன்னால் உள்ளவர்களுடைய அந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா நினைவுபடுத்துவான். அப்ப இவைகளை எல்லாம் நாம எப்படி நினைத்து பார்க்கிறது? நம்மளுடைய லைஃப்ல, நம்மளுடைய வாழ்க்கையில அது நடைபெறல. அப்படி இருக்கும்போது நாம அதை எப்படி நினைத்து பார்க்க முடியும்? அதே மாதிரி இன்னும் பல வசனங்கள்ல வதுகுரு நிஅமத்துல்லாஹி அல்லதி வதுகுரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும் வ மீதாகஹுல்லதி வாதககும் பிஹி. அல்லாஹ் தஆலா முன்னாடி உள்ள நபிமார்களை பற்றி சொல்லி சொல்லும் பொழுது, நபியே உங்களின் மீது அல்லாஹ் தஆலா செய்த அந்த நிஅமத்துகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். வ மீதாகஹுல்லதி வாதககும் பிஹி, உங்களை கொண்டு உங்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்குறுதியாக பெற்றானே, அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்வான். அவங்களோட வாக்குறுதிகள் எடுக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டாங்கல்ல. அப்ப முன்னால் உள்ள சமுதாயத்தினர்கள் அதை எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைத்து பார்க்கிறது? அப்ப இந்த நினைத்தல் என்றால் என்ன என்பதற்காகத்தான் இந்த வசனங்கள் எல்லாத்தையும் ஆதாரமாக கொண்டு வராங்க.
அதே மாதிரி இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சூரத்துல் கமர்ல பதினேழாவது வசனத்துல சொல்றான், வலி வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த குர்ஆனை நாம் நினைத்து பார்ப்பதற்காக, திக்ர் செய்வதற்காக மிக எளிமையான முறையில் நாம ஆக்கியிருக்கிறோம். இதை நினைத்து பார்ப்பவர்கள் யாராக இருக்கிறீங்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்பான். இப்ப அரபி தெரிஞ்சவங்க கூட அந்த அரபியில் உள்ளதெல்லாம் ஓதுவாங்க. அவங்களுக்குமே எல்லா சம்பவங்களும் தெரியாது. இவைகளை எல்லாம் கண்கூடாக நேரடியாக பார்த்திருக்க மாட்டாங்க. புதிய செய்திகள் எல்லாம் குர்ஆன்ல இருக்கும். ஆனாலும் இந்த குர்ஆனை நான் மிக இலகுவாக ஆக்கியிருக்கின்றேன், உங்களுக்கு தெரிந்த விஷயங்களைத்தான் நான் மிக இலகுவான முறையில சொல்லியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இதுவைகளை எல்லாம் இவங்க எப்படி நினைத்து பார்க்கிறது? இன்னைக்கு நமக்கு அரபி கூட தெரியாது. அப்ப நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா நீங்கள் திக்ர் செய்வதற்காகத்தான், நினைத்து பார்ப்பதற்காக தான் நாங்கள் குர்ஆனை மிக எளிமையாக ஆக்கியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றானே. அப்ப இந்த நினைத்தல் என்றால் என்ன என்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது, அப்ப நினைத்தல் என்றால் அந்த விஷயங்களும் நம்முடைய உள்ளங்களிலே மிக ஏற்கனவே அல்லாஹ்வால் உள்ளே செலுத்தப்பட்டிருக்கின்றது. நமக்கும் அது தெரிந்த விஷயம்தான். நாம் அதோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சமயத்தில் அது நம்முடைய நினைவுகளுக்கு வரும். நாம் அதோடு தொடர்பு கொள்ளலைன்னா அது நம்முடைய நினைவுக்கு வராது. ஆகையினால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்விகளும் இந்த அறிவு என்ற அந்த ஒன்றிலே இருக்கின்றது. அந்த அறிவு ஒவ்வொரு மனிதனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றான். அந்த மனிதனுக்குள்ளே எல்லாவித கல்விகளும் இருக்கிறது என்பதற்காகத்தான் இத்தனை விஷயங்களையும் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிட்டாங்க. அப்ப இந்த ததக்குர் நினைத்து பார்க்குதல்ங்கிறத ரெண்டு வகையா பிரிக்கலாம். நபிமார்களுடைய நினைத்து பார்க்குதல்ங்கிறது வேற, மற்ற மனிதர்களுடைய நினைத்து பார்க்குதல்ங்கிறது வேற. மற்ற மனிதர்களை நினைத்து பார்க்குதல்ங்கிறது எப்படி இருக்கும்னா, இவங்களுடைய உள்ளத்துல ஏற்கனவே இருக்கும். நம்முடைய உள்ளங்கள்ல கூட இது போன்ற சம்பவங்களும் இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் ஏற்கனவே இருக்கும். ஏன்னா நமக்கு அறிவு இருக்குதானே. அப்ப அந்த அறிவுங்கிறத வகையில பார்க்கும்போது எல்லா செய்திகளும் எல்லா வரலாறுகளும் நமக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நாம அதை விட்டு தூரமாக இருப்போம், அதை மறந்திருப்போம். அதற்கு பிறகு அதை நினைத்து பார்க்கிறது. ஆனால் நபிமார்களுடைய அந்த நினைத்து பார்க்குதல்ங்கிறது எப்படின்னா, இயற்கையிலேயே அவர்களுக்கு அது உள்ளே இருக்கிறது. அவைகளை அவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய சமயத்துல அதை வந்து அவங்க சுக்குர் செய்வதற்காக, நம்ம ஒரு விஷயம், நமக்கு ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குது, அப்ப அதை நம்ம பார்த்தனையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அப்ப நமக்கு அல்லாஹ் ஏற்கனவே நினைவுல இருக்கிறான். ஆனாலும் இந்த செய்திக்கு நம்ம நன்றி கூறுவதற்காக அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறோம். அப்ப அந்த மாதிரிதான் நபிமார்களுடைய வாழ்க்கையெல்லாம் அவங்களோட இந்த வரலாறுகளை எப்படி அணுகுவாங்க? அவங்களுடைய உள்ளே உள்ளங்கள்ல எல்லாமே ஏற்கனவே இருக்கும். அதை திரும்ப அவங்க நினைச்சு பாக்குறாங்கன்னா எப்படி அந்த செய்திகளை மக்களுக்கு ஒண்ணு எடுத்து சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரிலாம் செய்திகள் நடந்துச்சுன்னு சொல்லி அதுக்காண்டி நன்றி சொல்லுவாங்க. இல்லைன்னா இவைகளை எல்லாம் நினைச்சு ஆச்சரியப்படுவாங்க. இந்த மாதிரி முறையில அவங்க நினைத்து பார்ப்பாங்க என்பதாகவெல்லாம் பலவிதமான விளக்கங்களை சொல்லி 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 தராங்க. சரி, இப்படி நம்ம அறிவுங்கிறது நம்முடைய மனதுல ஏற்கனவே மனிதனுடைய மனதுல இல்ல அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த வசனங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் தஆலா அல்லஹும் யததக்கரூன், அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா என்பதாக கேட்கிறான் அல்லவா, அந்த வசனங்களுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடும். அர்த்தமே நம்ம சொல்ல முடியாது. அப்ப நம்ம அர்த்தம் எப்படி சொல்ல முடியும்? இந்த அறிவு என்பது ஏற்கனவே இவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளே எல்லாவித அறிவுகளும் இருக்கிறதுங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டாதான் இவங்க நினைத்து பார்க்குதல்ங்கிற அந்த செய்தியே நமக்கு வந்து எடுத்து சொல்ல முடியும். இந்த மனிதனுக்குள்ள எந்த செய்தியும் இல்லைன்னு நம்ம வச்சுட்டோம்னா இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் பொய் பொய்யான வசனங்களாக மாறிவிடும். அப்ப குர்ஆனை வந்து இரண்டு வகையாக நாம் அணுக முடியும். ஒன்று அதற்கான வெளிரங்கமான ஆயத்துகள், வெளிரங்கமான கருத்துக்கள். இன்னொன்று அதற்கு மறைமுகமான கருத்துக்கள் என்பதாக இரண்டு விதமான அர்த்தங்களை நாம் நினைச்சு பார்க்க முடியும். வெளிரங்கமான கருத்துக்களை மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு இது போன்ற இடங்கள்ல எடுத்து அல்லாஹ் நினைத்து பார்க்க வேண்டாமா என்பதாகவெல்லாம் கேட்கிறானே, அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்பதாகவெல்லாம் கேட்டோம்னா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. வெளிரங்கமான அர்த்தங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சவங்களுக்கு இந்த மாதிரி ரகசியங்களை பத்தி நம்ம சொல்லி கேட்கும் பொழுது அவங்களுக்கு அதுக்கு உண்டான விளக்கங்களே சொல்ல முடியாது. இதே மாதிரி நிறைய வசனங்கள் இருக்குது. அந்த நிறைய வசனங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.